மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களோட குழந்தைகள் வந்து 1 தொடக்கம் 2 வயதுடையவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிற ஒரு காலப்பகுதியாக இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து நிறைய விஷயங்களை பரீட்சித்து பார்க்கணும் அல்லது தேடிக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஆற்றல் இந்த வயது குழந்தைகளுக்கு நிறையவே இருக்கும். அவங்களோட இந்த மைல் ஸ்டோன் டெவலப்மெண்ட்டோட சேர்த்த மாதிரி அவங்களோட மூளை வளர்ச்சி, ஒரு புத்திசாலி குழந்தையாக எங்களோட குழந்தைகள் உருவாகிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காலப்பகுதியாக இந்த 1 தொடக்கம் 2 வயது குழந்தைகள் இருக்கும். ஸோ நிறைய பெற்றோர்கள் வந்து, நிறைய பேரண்ட்ஸ் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, 1 தொடக்கம் 2 வயது அல்லது 1 வயது குழந்தை, 2 வயது குழந்தைக்கு என்ன மாதிரியான நாங்க ஆக்டிவிட்டிஸ் வந்து கொடுக்கலாம் அல்லது வீட்டிலேயே அவங்களுக்கு வந்து நாங்க படிப்பு சொல்லி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே இந்த படிப்பு அப்படின்னு வரப்போ வந்து நாங்க நிறைய பெற்றோர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். எத்தனை வயதுல இந்த எழுத்துக்கள் சொல்லி கொடுக்கிறது, எத்தனை வயதுல வாசிக்க சொல்லி கொடுக்கிறது, இப்படியான விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த 1 தொடக்கம் 2 வயதான குழந்தைகளுக்கு வீட்டிலேயே நீங்க என்ன மாதிரி அவங்களோட அறிவாற்றலையும் அவங்களோட மூளை வளர்ச்சி விருத்தியையும் அதிகரிக்கிறதுக்கு ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பாக்குறதுதான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த ஆக்டிவிட்டிஸை நீங்க வீட்டிலேயே இலகுவாக உங்களோட குழந்தைகளுக்கு பெரிய பெரிய கேஜெட்ஸ் இல்லாம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டே இந்த 1 தொடக்கம் 2 வயதான குழந்தைகளுக்கு செய்யலாம். ஸோ இது மூலமாக வந்து ரொம்பவே பிரயோசனமாக இருக்கும். ஸோ என்ன ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல முதலாவது ஆக்டிவிட்டி தான் வந்து சென்சரி ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது. குழந்தைகளுக்கு இந்த சென்சரி ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது நாங்க எவ்வளவு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைகளோட அறிவாற்றல், மூளை வளர்ச்சி விருத்தியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஸோ இந்த சென்சரி ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து உங்களோட குழந்தைகளோட புலன்களை தூண்டக்கூடியவாறு இருக்கிற ஆக்டிவிட்டிஸாக இருக்கும். அதாவது அவங்களோட பார்வை, அவங்களோட கேள்வி புலன், அடுத்தது அவங்களோட தொடுகை உணர்வு, மன நுகர்ச்சி, ஸோ இப்படியான எல்லா புலன்களையும் தூண்டக்கூடிய ஆக்டிவிட்டிஸ். இதுல மிக முக்கியமானதான் வந்து வாட்டர் பிளே, தண்ணியில விளையாடுறது. குழந்தைகள் வந்து சின்ன வயசுல தண்ணியில விளையாட ஆசைப்படுறாங்க அப்படின்னா நாங்க நினைப்போம் வந்து தடுமல் வரும், காய்ச்சல் வரும் அப்படின்னு அவாய்ட் பண்ண பார்ப்போம். அதை விட உண்மையிலேயே இந்த தண்ணியில விளையாடுறதுங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளை வந்து உங்களோட வீட்டுல ஒரு தொட்டியில தண்ணி எடுத்து அதுல வந்து அவங்க அலசி கையெல்லாம் அலசி விளையாடுவாங்க, பொருட்களை கொண்டு போய் போட்டு விளையாடுவாங்க, அல்லது குளிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல வந்து ஒரு பக்கெட்ல தண்ணியை நிறைச்சு அவங்கள விளையாட விடுறது. ஸோ இப்படி வாட்டர் பிளே நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த 1 to 2 years பிள்ளைகளுக்கு நீங்க ரொம்பவே வந்து என்கரேஜ் பண்ணலாம். அடுத்து இந்த சென்சரி ஆக்டிவிட்டி தான் வந்து டக்டைல் சென்சேஷன், அதாவது தொடுகை மூலம் உணர்றது அப்படின்னு சொல்லுவோம். வித்தியாசமான பொருட்கள், அதாவது நீங்க ஒரு சாஃப்ட் டாய் வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு டெடி பேர் வாங்கி கொடுக்குறீங்க, அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அல்லது மரக்குற்றிகளாலான பிளாக்ஸ் கொடுக்குறீங்கன்னா அது ஹார்ட் அப்படிங்கறது குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது. நீங்க உங்களோட கைகளாலே குழந்தைகளுக்கு அதை டச் பண்ண விடுறது. அடுத்தது வித்தியாசமான உணவுகளை வந்து பரீட்சிக்கிறதுக்கு கொடுக்கறது. ஜெலி அதெல்லாம் பிள்ளைகள் உங்களோட பிள்ளை சாப்பிடாட்டி கூட அவங்களோட லஞ்ச் டைம்ல அவங்களுக்கு அந்த கையால அவங்க அந்த டெக்ஸ்சரை உணர்றதுக்கு வந்து கொடுக்கறது. ஸோ இப்படி நீங்க சின்ன குழந்தைகள் அப்படிங்கிறதால சின்ன அந்த மைன்யூட்டான அல்லது சிறிய துணிக்கைகளால சின்ன பார்ட்டிகல்ஸ் ஆன பொருட்களை கொடுத்தா விழுங்குறதுக்கு சோக்கிங் ஹசார்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை தவிர்த்து கொண்டு நீங்க இந்த மாதிரியான மரக்குற்றிகள், சாஃப்ட் டாய்ஸ், இப்படி வித்தியாசமான தொடுகை இருக்க ஸ்பாஞ்ச் இதெல்லாம் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அடுத்தது பிளேடோ. இந்த பிளேடோ வந்து பிள்ளைகளோட கைகளுக்கு வந்து மசில்ஸ், அவங்க வந்து அதை கிளே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த கிளே எல்லாம் வந்து குழந்தைகள் விளையாடுற நேரம் அவங்களோட கைகளோட தசைகளுக்கு வந்து விருத்தியா இருக்கும். ஸோ இது வந்து நீங்க உங்களோட சூப்பர்விஷனுக்குள்ள கொடுக்கணும். சில குழந்தைகள் 1 தொடக்கம் 2 வயதுல அதை வந்து சாப்பிட பார்ப்பாங்க, வாயில வைக்க பார்ப்பாங்க. ஸோ நார்மலாகவே இந்த நான் டாக்ஸிக் பிளேடோ வந்து நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு உங்களோட சூப்பர்விஷனுக்குள்ள கொடுக்கலாம். இது எல்லாமே சென்சரி ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறதுக்குள்ள வரும். அடுத்ததுதான் வந்து ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது. குழந்தைகளோட கைகள்ல இருக்கிற தசைகளை எல்லாம் வந்து நாங்க விருத்தி அடைய செய்யறது. இந்த ஃபைன் மோட்டரை நாங்க வந்து டெவலப் பண்றது மூலம் உங்களோட குழந்தைகள் இந்த எழுதுறது மற்ற நுணுக்கமான வேலைகள் செய்யறதுக்கெல்லாம் வந்து நாங்க ஊக்குவிக்கிறதா இருக்கும் இந்த ஃபைன் மோட்டர் டெவலப்மெண்ட் மூலமாக. இந்த ஃபைன் மோட்டருக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு ஒரு 3 ஆக்டிவிட்டிஸ் சொல்றேன். ஒன்று, இந்த கப்ஸ் இருக்கு இல்லையா, பேப்பர் கப்ஸை வந்து ஒன்றுக்கு மேல ஒன்றாக அடுக்கிறது. இது நீங்க செய்து காட்டி குழந்தைகளுக்கு செய்ய விடலாம். இது மூலமாக இந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்களுக்கும் கைகளுக்கும் இடையில் இருக்கிற அந்த கோஆர்டினேஷன் வந்து குழந்தைகளுக்கு அதிகரிக்கும். இது இந்த ஃபைன் மோட்டருக்கு இந்த குழந்தைகளுக்குரிய ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். அடுத்த ஆக்டிவிட்டி தான் நிறைய பேரண்ட்ஸ் ஒரு கம்ப்ளைனா சொல்லுவாங்க, எந்த புக்கை கொடுத்தாலுமே வந்து கிழிக்கிறான், நாங்க கதை புத்தகம் வாங்கி கொடுத்தாலும் கிழிக்கிறாங்கன்னு சொல்லி. இது ஒரு ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டி அப்படின்னா நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். உங்களோட 1 தொடக்கம் 2 வயது குழந்தைகளுக்கு நீங்க கிழிக்கிறதுக்குன்னே பழைய புத்தகங்கள், நியூஸ் பேப்பர்ஸ் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த ஆக்டிவிட்டியும் வந்து அவங்களோட அந்த ஃபைன் மோட்டரை டெவலப் பண்ற ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். அடுத்த மூணாவது ஆக்டிவிட்டி தான் நீங்க ஒரு கண்டெய்னரை கொடுத்து அதுல ஏதாவது ஒரு பொருளை ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு மாத்துறது. உதாரணமாக வந்து இதுக்கு நாங்க பிள்ளைகளுக்கு பாதிப்பு இல்லாத உணவுப் பொருட்களை யூஸ் பண்ணலாம். இப்ப நீங்க இந்த கார்ன்ஃபிளேக்ஸ் மாதிரி சீரியல்ஸ், அப்படி இல்லைன்னா அவங்க சாப்பிட்ற ஏதாவது ஒரு சின்ன சின்ன இதுகளா இருக்கட்டும், பருப்பு, இப்படியான விஷயங்களை நீங்க ஒரு பெரிய பாத்திரத்திலையும் ஒரு சின்ன பாத்திரத்திலையும் அதுல அள்ளி இதுல போடுறது. ஸோ இப்படியானது வந்து இந்த குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக அவங்களை எங்கேஜ்டாகவும் வைத்திருக்கும், ஃபைன் மோட்டர் டெவலப்மெண்ட்டுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்தது வந்து கிராஸ் மோட்டர் டெவலப்மெண்ட், அதாவது முழு உடலையுமே வந்து அவங்களோட எல்லா பாகங்கள், அவங்களோட கைகள், கால்கள், இது எல்லாத்தையுமே வந்து டெவலப் பண்றதுக்கான ஆக்டிவிட்டிஸ். இந்த குழந்தைகள் 1 தொடக்கம் 2 வயதுல வந்து நடக்க ஆரம்பித்திருப்பாங்க. ஒன்று சப்போர்ட்டோட நடப்பாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து நடக்க ஆரம்பித்திருப்பாங்க. ஸோ இந்த நடக்க ஆரம்பித்த குழந்தைகளுக்கு வந்து நீங்க அந்த புஷ் சேர்ஸ் அப்படின்னு புஷிங் டாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாக்கர் அப்படிங்கிற நம்மளோட பழைய செட்டப்ல இல்லாம புதிதாக வந்திருக்கும். அவங்க அந்த நடை வண்டின்னு நாங்க முந்தி யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, பழைய காலங்கள்ல இருந்திருக்குமே. ஸோ அது மாதிரியான டாய்ஸ் இப்ப இருக்குது, தள்ளி கொண்டே நடக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற ட்ராலிஸ் மாதிரி டாய்ஸ் இருக்கும். அல்லது டால் பிராம் அப்படின்னு சொல்லுவோம், டால் பொம்மையை வச்சு தள்ளக்கூடிய பிராம். ஸோ இப்படியானது வந்து நீங்க கடைகள்ல வாங்கணும் அப்படின்னு இல்லை, நீங்களே வந்து வீட்டுல இருக்கிற பொருட்களையும் கொண்டு செய்யலாம். ஒரு பழைய சேர் இருக்குது, பாரமற்ற சேர்ன்னு சொன்னா அது ஏதாவது ஒன்று கட்டி, ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க கொடுக்கறது மூலம் அந்த பிள்ளைகளை அதை தள்ளி கொண்டே போவாங்க. அல்லது தவழ்றதுக்கு தவண்டு தவண்டு ஏதாவது செய்யறது. இப்போ ஒரு பிலோ எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தவண்டுட்டே போயிடுங்க. ஸோ இப்படி பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணி நாங்களும் அந்த மாதிரி செய்யறது மூலமா அந்த பிள்ளைகளோட கிராஸ் மோட்டர் டெவலப்மெண்ட் இதெல்லாம் நடக்குது. அடுத்தது வந்து சோஷியல் அண்ட் இமோஷனல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது. இந்த குழந்தைகளோட லாங்குவேஜும் டெவலப் ஆக தொடங்கி இருக்கும். சொற்களை எல்லாம் பேச தொடங்கி இருப்பாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த குழந்தைகளுக்கு நாங்க வந்து சோஷியலி சில கேம்ஸை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். அதில் ஒன்றுதான் இந்த பீக்கபூ, மறைந்திருந்து விளையாடுறது. நாங்க வந்து ஏதாவது ஒரு பெட்ஷீட்டுக்களை ஒழித்துட்டு இருந்துட்டு பிள்ளைகளுக்கு இல்லாட்டி ஒளிச்சு விளையாடுறது, நாங்க ஒரு இடத்துல ஒளிச்சு கொள்றது, அவங்க வந்து நம்மளை கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்ல பிள்ளைகள் ஒரு ஹாப்பியா இருப்பாங்க. நம்மளை கண்டுபிடிச்சோன்னே ஒரு ஹாப்பியா இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ இப்படியானது வந்து பிள்ளைகளோட அந்த இமோஷன் ரெகுலேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு கேமாக இருக்கும் இந்த 1 to 2 இயர்ஸ்ல. ஸோ இதை நீங்க விளையாடலாம் இந்த சோஷியல் அண்ட் இமோஷனலுக்கு. அடுத்தது பிரிட்டன் பிளே அப்படின்னு சொல்லுவோம். கற்பனையில உருவகித்து நடித்து விளையாடுறது, கடை வைக்கிற மாதிரி விளையாடுறது இந்த குழந்தைகளோட. அப்படி இல்லாட்டி வந்து அவங்க ஏதாவது சமைச்சிட்டு வர்றது, நாங்க அதை சாப்பிடுறது. ஸோ இப்படியான கேம்ஸ் இந்த குழந்தைகளோட விளையாடலாம். இந்த இமோஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்றதுல அடுத்ததை வந்து மிரர் பிளே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண்ணாடி ஒன்றை நீங்க உங்களோட குழந்தைகளோட வைத்துக்கொண்டு வித்தியாசமான இமோஷன்ஸ், இப்ப ஹாப்பி ஃபேஸ் அப்படின்னு சொன்னா நாங்க ஒரு ஹாப்பி ஃபேஸ், நீங்க சந்தோஷமா சிரிக்கிற மாதிரி பிள்ளைக்கு அதை பழக்கி அவங்களும் செய்யறது. சேட் ஃபேஸ், கோவம், ஆங்க்ரி ஃபேஸ், அடுத்தது வந்து ஒரு ஆச்சரியமான முகம். ஸோ இப்படியான இமோஷன்ஸை நீங்க செய்யறத பிள்ளை இமிட்டேட் பண்ண தொடங்கும். ஸோ இது டிஃப்ரெண்ட் இமோஷன்ஸை உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு வழி. நான் எப்பவுமே சொல்வேன், இமோஷன்ஸ், இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் கூட இருக்கிற குழந்தைகள் எப்பவும் புத்திசாலி குழந்தைகளா உருவாகும். ஸோ இதை வந்து நீங்க உங்களோட குழந்தைகளோட இமோஷனல் இன்டெலிஜென்ஸை அதிகரிக்கிற ஒரு பயிற்சியாக, ஒரு ஆக்டிவிட்டியாக செய்யலாம். அடுத்ததுதான் வந்து லாங்குவேஜ் டெவலப்மெண்ட். இந்த பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வசனங்களை சொற்களை பாவிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க நிறைய நல்ல வொக்காபுலரியா அறிமுகப்படுத்தலாம். நீங்க தாய்மொழியில பேசுறதாக இருக்கட்டும் அல்லது வேறு மொழிகள்ல பேசுறவங்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்க அந்தந்த மொழிகளுக்குரிய நல்ல கருத்தாளமிக்க சொற்களை இந்த குழந்தைகளுக்கு சொல்ல ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட குழந்தைகளோட பேச்சு திறனை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க புத்தகங்கள் வாசிக்கிறது, போர்ட் புக்ஸ், அவங்களால கிழிக்க முடியாத மாதிரி துணியாலான அல்லது நல்லா ஹார்டான போர்டான புத்தகங்கள் எல்லாம் வந்து இந்த குழந்தைகளுக்கு நீங்க சத்தமாக வாசிக்கிறதும் அவங்களோட லாங்குவேஜ் ஸ்கில்ல வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க 2-3 மொழிகளை பழக்க போறீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமா எடுக்கலாம். நீங்க வேறு மொழிகள், நீங்க தமிழ்ல பேசுறீங்க, நீங்க இங்கிலீஷை இன்ட்ரடியூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க பேர் பண்ணி அந்த மொழிகள்லையும் பேச ஆரம்பிக்கலாம். அடுத்த ஆக்டிவிட்டி தான் வந்து அவுட்டோர் எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வெளி உலகை என்வாயன்மெண்ட்டை வந்து குழந்தைகள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறது. உங்கள்கிட்ட ஒரு கார்டன் இருக்கும், உங்களோட வீட்டுல வந்து வெளியில ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த கார்டனை நீங்க யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க வந்து நீங்க ஒரு பார்க் மாதிரியான விஷயங்களுக்கு கிழமையில ஒரு நாள் அல்லது 2 கிழமைக்கு ஒரு நாளாவது கூட்டிக் கொண்டு போகலாம். இப்படி கூட்டிக் கொண்டு போற நேரம் நீங்க உங்க பிள்ளைகளோட ஒரு இன்டராக்ட் பண்ணலாம். இந்த புல் வந்து பச்சை கிரீன் கலரா இருக்கு, இந்த வானத்தை பாருங்க, இது பிள்ளைகளுக்கு விளங்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ஒரு குழந்தை கருவிலிருந்தே ஒரு கேட்கிற ஆற்றலையும் அதை வந்து உள்வாங்கிக் கொள்ற ஆற்றலையும் பெற்றுத்தான் வளருது. ஸோ நீங்க எப்பவுமே உங்களோட குழந்தைகளுக்கு நிறைய பேசலாம். இந்த புல் இந்த கலர்ல இருக்கு, இந்த வானம் இந்த கலர்ல இருக்கு. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லலாம். அதே நேரம் நீங்க வெளியில கூட்டிட்டு போறப்போ பாயிண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நீங்க இந்த குழந்தைகளுக்கு உங்களோட விரல்களால பாயிண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை காட்டலாம். அந்த பில்டிங் வந்து டால், நல்ல உயரமாக இருக்கு, இந்த வானம் வந்து நீளமாக இருக்கு, இந்த மரம் பச்சையாக இருக்கு, இங்க குருவிகள் இருக்கு. ஸோ இப்படியான விஷயங்கள் நீங்க சொல்லணும். இது ஏன் அப்படின்னு சொன்னா குழந்தைகளுக்கு, இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து நாங்க சும்மா சொல்ற ஒரு விஷயம் வந்து டக்குன்னு கிரகிக்க இல்லாம இருக்கும். நீங்க பாயிண்ட் பண்ணி சொல்ற நேரம் அவங்களோட கண்ணும் அந்த இடத்துல பாக்குற நேரம் அவங்களோட மூளை வந்து நல்லாவே வேலை செய்யும். ஸோ இந்த ஆக்டிவிட்டியை நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு காட்டி தரலாம். இந்த குழந்தைகளுக்கு நீங்க ஏதாவது டாய்ஸ் வாங்கி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா சிம்பிளான பசில்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த படத்துல இருக்கிற மாதிரியான சிம்பிளான பசில்ஸ் நீங்க ஒரு இடத்துல ஒரு உருவத்துக்கு ஏற்ற மாதிரியானதை நீங்க அதுலயே கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி பசில்ஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த பிக்சர்ஸ்ல இருக்கிற மாதிரியான ஷேப் சார்ட்டர்ஸ் எல்லாம் நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். இது அவங்களோட நுணுக்கமான இந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷனையும் அவங்களோட மூளை வளர்ச்சியையும் தூண்டக்கூடிய மாதிரியான டாய்ஸாக இருக்கும். அடுத்ததுதான் இசையும் நடனமும் சார்ந்த செயல்கள். அதாவது குழந்தைகளுக்கு நீங்க ஏதாவது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளே பண்ணி காட்டுறது, அல்லது அவங்களுக்கு சின்ன சின்ன மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து வாங்கி கொடுக்கறது. குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு வரப்போ சின்ன சின்ன டாய்ஸ், ஒலி எழுப்பக்கூடிய மாதிரியான, நீங்க குலுக்கிற நேரம் வந்து சத்தம் வர மாதிரியான விஷயங்கள். ஸோ இப்படியான டாய்ஸ் எல்லாம் நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாம அவங்க வந்து ரைம்ஸ் வந்து நீங்களே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதற்கு ஏற்ற மாதிரி ஆடுறது, அப்படி இல்லாட்டி கிளப் பண்றது, கை தட்டுறது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு பாட்டுக்கு அவங்களை கை தட்ட வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்யலாம். அது தவிர இந்த மாதிரியான உங்களோட 1 தொடக்கம் 2 வயதான குழந்தைகளை வந்து உங்களோட அன்றாட வேலைகளை நீங்க ஈடுபடுத்திக் கொள்றதும் ஒரு முக்கியமான ஆக்டிவிட்டியா இருக்கும். அதாவது நீங்க வீட்டுல கிச்சன்ல ஏதாவது செய்றீங்க அப்படின்னு சொன்னா அவங்களையும் வச்சு கிச்சன்ல இருக்கிற ஸ்பூன்ஸ் அதெல்லாம் பிள்ளைகள் விளையாட ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. சின்ன சின்ன சட்டி, டம்ளர், இந்த மாதிரியான உடையாத பொருட்களை எல்லாம் நீங்க அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களையும் வந்து இன்டராக்ட் பண்ணலாம். அல்ல நீங்க வந்து ஒரு உடுப்பு காய போடுறீங்க அப்படின்னு சொன்னா அவங்களையும் அதுல வந்து ஈடுபடுத்தி கொள்றது, நீங்க இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போடுங்க. ஸோ இப்படியான விஷயங்களை உங்களோட குழந்தைகளை நீங்க சின்ன வயசுல இருந்தே அன்றாட வேலைகள்ல ஊக்கப்படுத்துறது கூட இந்த குழந்தைகளோட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களோட அந்த அபிலிட்டியை கூட்டுறதுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும். அது தவிர நீங்க இந்த கிளைம்பிங் ஆக்டிவிட்டிஸையும் ஒரு பாதுகாப்பான முறையில செய்யலாம். உங்களோட வீட்டுல படிகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த படியில உங்களோட குழந்தைய ஒரு பாதுகாப்பான முறையில உங்களோட சூப்பர்விஷனோட ஏறி இறங்க வைக்கிறது, அல்லது பிலோஸை நீங்க நிலத்துல பரத்தி போட்டுட்டு அதுக்கு மேல வந்து அந்த குழந்தைகளை ஒன்றை விட்டு ஒன்று தாவ விடுறது. ஸோ இப்படியானது வந்து இந்த குழந்தைகளோட ஆக்டிவிட்டீஸாக நீங்க கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோல பகிரப்பட்ட இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே உங்களோட குழந்தைகளுக்கு 1 தொடக்கம் 2 வயதான குழந்தைகளுக்கு ரொம்பவே பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 2 தொடக்கம் 5 வயதான குழந்தைகளுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறத பத்தி நாங்கள் இதற்கு முதல்ல ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்த்திருந்தோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு தெளிவான விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு பிரயோசனமான தலைப்போட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.